வணக்கம், big topic with Karthick MaayaKumar. சர்ச்சைக்குரிய நடிகை, சர்ச்சைக்குரிய அரசியல்வாதி, சர்ச்சைக்குரிய சமூக ஆர்வலர், இவ்வளோ பட்டங்களையும் சுமந்திருக்கிறது ஒரே ஒரு நடிகை. இந்த நடிகை திருப்பதி கோயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க ஒரு பெரிய சர்ச்சை இப்போ கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோவில் பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். திருப்பதி கோயிலுக்கு ஒரு நடிகை போயிட்டு வந்தாங்க அப்படின்னா அது ஒரு பெரிய செய்தியாக வலம் வந்துகிட்டு இருக்கும். அது சம்மந்தமான வீடியோ வெளியே வரும். அதை நிறைய பேர் அவங்களோட ரசிகர்கள் பார்க்கறதுக்கு அவ்வளோ ஆர்வமாக இருப்பாங்க. இது போல செய்திகள் தான் நாம் அதிகமாக கேள்விப்பட்டிருப்போம், நடிகைகள் ப்ளஸ் திருப்பதி சார்ந்து. ஆனால் இங்கே ஒரு நடிகை திருப்பதி கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆனால் ரொம்ப பெரிய அளவுக்கு சர்ச்சைக்கு வித்துடுற மாதிரி ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கிறதா ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோ இப்போ பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்குங்க. ஏற்கனவே காங்கிரஸ்க்கும் பாஜகவுக்கும் இடையில மிகப்பெரிய அளவுக்கு வார்த்தை போர் வலுக்கிறதுக்கு இந்த நடிகை தான் காரணமாக இருந்தாங்க. அதே நடிகை தான் இப்போ இன்னொரு விஷயத்துக்கும் காரணமாக அமைஞ்சிருக்காங்க. என்னென்ன நடந்துச்சுன்னு இப்போ A to Z மொத்தமாக பார்க்கலாம். இந்த ஸ்க்ரீனில் தெரியுறாங்களே, இந்த நடிகை பேர் archana கௌதம். இவங்க தமிழை பூர்வீகமாக கொண்டவங்க கிடையாதுங்க. இந்த பாலிவுட் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, அங்கே ஒரு சில படங்களை நடிக்கிறவங்க. அண்ட் சினிமா உலகத்துக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அரசியல்லையும் கால் பதிச்சவங்க. காங்கிரஸ் கட்சி இருக்குல்ல, அதில் முக்கிய பிரமுகராகவும் வலம் வந்துகிட்டு இருக்காங்க. யூபியில் மட்டும் முக்கிய பிரமுகரா, இதை மைண்டில் வச்சுக்கோங்க. இவங்க தமிழில் பார்த்தீங்கன்னா 2 படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படங்கள் இன்னும் ரிலீஸ் ஆகணும்னு நினைக்கிறேன். ஒன்று பார்த்தீங்கன்னா குண்டாஸ், இன்னொரு படம் 47A அப்படின்ற 2 படங்கள். ரொம்ப பெரிய பட்ஜெட் படம்லாம் நினைச்சிடாதீங்க, ரொம்ப ரொம்ப சின்ன பட்ஜெட் படம் தான் இது ரெண்டுமே. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, திருப்பதி ஏழுமலையான் கோயில் இருக்குல்லங்க, அங்கே திடீர்னு விசிட் அடிச்சிருக்காங்க. பாலாஜியை பார்க்கணுன்ற ஆசை இவங்களுக்கு எல்லாமே இருக்கும், போயிருக்காங்க. இந்த செயல் அதிகாரி அலுவலகம் இருக்கும் பார்த்தீங்களா, இந்த திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தோட ஊழியர்கள் இந்த செயல் அதிகாரி அலுவலகத்துக்கு இவங்க உள்ள போயிருக்காங்க. போனவங்க ஒரு சிபாரிசு கடிதம் ஒன்றத்தை காமிச்சிருக்காங்களாங்க அங்க இருந்த ஆபீசர்ஸ் கிட்ட. காண்பிச்சு அதன் மூலமா டிக்கெட்டை வாங்கலாம்னு சொல்லிட்டு archana முயற்சி பண்ணியிருக்காங்களாம். ஒரு காலத்துல என்ன ஆயிருக்கு, ஊழியர்கள் என்கிட்ட கொள்ளை அடிக்கிறாங்க அப்படின்னு இவங்க கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பணக்கொள்ள உள்ள ஊழியர்கள் அடிக்கிறான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இது TTDக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்துற மாதிரியான குற்றச்சாட்டா அமைஞ்சது. அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸ்ரீவாணி அறக்கட்டளைக்கு 10,000 ரூபாய் நன்கொடை செலுத்தின பிற்பாடு 500 ரூபாய் கொடுத்து நீங்க VIP Darshan டிக்கெட்டை வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு அவங்க சொன்னதா archana அவர்கள் ஒரு பெரிய குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதாவது 10,000 ரூபாய் டொனேஷன், அதுக்கப்புறம் தான் 500 ரூபாய்க்கு VIP ticket கிடைக்குமா அப்படின்னு அவங்க சொன்னதா சொல்றாங்க. இதுக்கப்புறம் தான் வாக்குவாதம் ரொம்ப ஹெவியா மாறுதுங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஃபோனில் இருக்க கேமரா மூலமா அங்கே நடக்கிற எல்லா விஷயத்தையும் ரெக்கார்ட் பண்றாங்க. அந்த வீடியோவில் அவங்களும் பேசுறாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு நண்பரும் இவங்க கூட வந்தவரும் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருக்காப்புல. ஸோ ஒட்டுமொத்த சினாரியாவும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கு. அழுது கூச்சலிட்டு அந்த வீடியோ நீங்க பார்க்கணுமே. ட்விட்டர் முழுக்கவே பயங்கர ட்ரெண்டை இப்போ இந்த வீடியோ தான் அடிச்சிருக்கு.
गाइस, मैं यहाँ बालाजी तिरुपति बालाजी दर्शन के लिए आई हूँ और मैंने टिकट भी ले लिया, रिसिप्ट भी ले लिया। Just shut up!
Just shut up! Just shut up! और मैं दर्शन कर। Why you holding? Why you holding?
अरे चलो यार, छोड़ो यार, छोड़ो अरे, छोड़ो, अरे चलो। बात मामला ये ना, वो लोग वो लोग बदतमीजी बोल रहे हैं ना।
ఆరామ్ సే, ఆరామ్ సే నా. ఎవరు బా పంపించింది వీళ్ళని? ఎందుకు పంపించినారు?
आओ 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 आओ, आओ छोड़ो यार, क्या
They are bullshit people. What is my mistake?
आओ यार छोड़ो, आओ यार छोड़ो, नहीं किया जाएगा दर्शन तो।
Listen to me. Guys, मैं बालाजी दर्शन के लिए आई थी, इन लोगों ने मेरे को बताया नहीं कि कल टिकट मिलेगा और आज मेरे पास रिसिप्ट है, टिकट है, मैसेज है। ये लोग टिकट नहीं दे रहे हैं, ये लोग टिकट नहीं दे रहे हैं, ये लोग मुझसे चार्ज कर रहे हैं 10,000 रुपीज, कह रहे हैं 10,000 रुपीज ये लोग चार्ज कर रहे हैं, तब जाके बालाजी दर्शन करने देंगे, ठीक है। और ये इस तरह से बस रूखी से नहीं जाऊंगी मैं। Why you not giving it? You charging me 10,000 rupees?
दलाल है यहाँ साले, सब पैसे के लिए बैठे हैं। 10-10।
ठीक है? God will punish you seriously. And they are seriously. I just request Andhra government, please, please come and see this.
இந்த வீடியோட archana என்னென்ன சொல்லியிருக்காங்க, இவங்க போட்டிருக்க ட்வீட்ல என்னென்ன சொல்லியிருக்காங்க, எல்லா விஷயங்களையும் ஒன்று திரட்டி முற்று முழுதா பார்க்கலாம். அதாவது திருப்பதியில VIP தரிசனம் என்ற பேர்ல 10,500 ரூபாய் என்கிட்ட கேட்டாங்க. அதாவது டொனேஷன் 10,000 ரூபாய், அதுக்கப்புறம் இந்த டிக்கெட்டுக்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா ஒரு 500 ரூபாய், ஒட்டுமொத்தமாக சேர்த்து 10,500 ரூபாய் கேட்டாங்க. இந்து மத ஸ்தலங்கள் கொள்ளையடிக்கும் கூடாரமாகி விட்டதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக கோயிலில் இப்போ மட்டும் காசு வாங்குறாங்களா என்ன, பல வருஷமாக வாங்கிட்டு தான் இருக்காங்க. இது எல்லாரும் கண்டும் காணாமல் போயிட்டு இருக்க விஷயம்தான். ஆனால் அதை அவங்க இப்போ பகிரங்கப்படுத்தியிருக்காங்க. மதத்தின் பெயரால பெண்களிடம் அநாகரிகம் அங்கே கட்டவிழ்த்து விடப்படுதுன்னு சொல்றாங்க. எங்க திருப்பதியில என்னை அவமானப்படுத்தி தகாத முறையில நடத்துனாங்க அப்படின்ட்டு இந்த தேவஸ்தானம் போர்டில் இருக்க ஊழியர்கள் இருக்காங்களே, அவங்க சார்ந்த ஒரு பெரிய கிளைமை அவங்க முன்வைக்கிறாங்க. என்னை கோயிலுக்குள்ள போறதுக்கு அவங்க அனுமதிக்கவே இல்லை. திருப்பதி தேவஸ்தானம் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்தே ஆகணும், திருடுறத நிறுத்துங்க அப்படின்னு இருக்காங்க. எங்க போனவங்க இவங்க? ஆனா அங்க இருக்கிற அதிகாரிகள் சார்ந்து இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை குற்றச்சாட்டெல்லாம் கடந்து இவங்க தான் குற்றவாளின்னு சொல்ற மாதிரியே இந்த ஒரு ஃப்ரேஸை யூஸ் பண்றாங்க, திருடுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆந்திர சிஎம் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்கார்ல, இவர் இந்த விஷயத்துல களமிறங்கணும், ஆக்ஷனை துரிதமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இப்போ நிறைய போராளிகள் வருவாங்க, என் தலைவி தாக்கப்பட்டாரா, ஐயோ மனம் பொறுக்கவில்லை அப்படின்னு பல பேரும் கிளம்பி வருவாங்க. ஆனா ஒரு பக்கம் மட்டும் தான் பார்த்துருக்கீங்க, இவங்க சைடில் என்னென்ன சொல்றாங்கன்னு. TTD தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வெளியாயிருக்கு, அதை பத்தி நான் ஷோவோட எண்ணில் சொல்றேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஃபிளாஷ்பேக் போயிட்டு வந்துடலாங்க.
archana கௌதம் அவர்கள் சர்ச்சைகளுக்கு ரொம்ப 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 பேர் போனவங்க. இந்த வருஷம் தொடங்குச்சு பார்த்தீங்களா, அந்த ஆரம்ப வாக்குல உத்தரப்பிரதேசத்துல சட்டசபை தேர்தல் அப்படின்றது ரொம்ப பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. அப்பேற்பட்ட தேர்தலில் காங்கிரஸ் கட்சியோட வேட்பாளரா எம்எல்ஏ கேண்டிடேட்டா களம் இறங்கினவங்க தான் இந்த archana கௌதம் அவர்கள். 7 கட்டங்களா காங்கிரஸ் கட்சி அந்த நேரத்தில் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிட்டிருந்தாங்க. 125 பேர்களை உள்ளடக்கி இருந்த அந்த பட்டியலில் 50 பெண்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருந்துச்சுங்க. ஏன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் அதை அங்கே அன்வீல் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால இந்த அளவுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு. அந்த 50 பேர்ல ஒரு பெண் தான் archana கௌதம் அவர்கள். ஹஸ்தனாபூர் தொகுதி இருக்கு பார்த்தீங்களா, அந்த தொகுதியோட வேட்பாளராக தான் இவங்க களமிறக்கப்பட்டாங்க. ஆனால் பிரயோஜனம் இல்லை, அவங்க அதில் தோத்துட்டாங்க. இவங்களோட இந்த போட்டோஸ்லாம் பயங்கர ட்ரெண்ட் ஆச்சுங்க. அதாவது வேட்பாளர் பட்டியல் வெளியான உடனே இவங்க வேட்பாளராக களமிறங்குறாங்க அப்படின்ற விஷயம் தெரிஞ்ச உடனே இந்த போட்டோஸ் எல்லாம் பயங்கர ட்ரெண்டு. வேற யாரும் இல்லை, சாட்சாத் archana கௌதம் இருக்காங்களா அவங்க தான். இதெல்லாம் போட்டோஷாப்பாக இருக்க போதுப்பா, ஒரு வேட்பாளர் எப்படி இப்படிலாம் இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா போட்டோஷாப்லாம் இல்லைங்க, இது எல்லாமே அவங்க தான். இதை நான் கன்ஃபார்ம் பண்ணுற விஷயம் நம்பாதீங்க. அவங்களோட சோஷியல் மீடியா பேஜஸ்ல போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த போட்டோஸ்லாம் இருக்கா இல்லையான்ட்டு. அவங்களே ஒத்துக்கிட்ட விஷயம் தான் அது. Miss Uttar Pradesh 2014, Miss Bikini India 2018, Miss Cosmo India 2018, Miss Talent 2018. இத்தனை பட்டங்களுக்கு சொந்தக்காரி வேற யாருமே கிடையாது, archana கௌதம் அவர்கள் தான். பிக்கினி சம்பந்தமான எந்த ஒரு ஈவெண்ட் வந்தாலும், பெரிய ஈவெண்ட் வந்தாலும் இவங்களை அதில் கண்டிப்பாக பார்க்க முடியும். அல்டிமேட்டாக வெற்றி பெறதும் இவங்கள தான் இருக்கும். அந்தளவு ஃபிசிக்கை மெயின்டைன் பண்ணுறாங்க, அந்த அளவுக்கு ஷார்ப்பாக அவங்க ஃபீல்டில் இருக்கிறதாவும் சொல்லப்பட்டாங்க. ஆனால் போதாத காலம் அரசியல் அவங்க வேட்பாளர்னு சொல்லி அறிவிக்கப்பட்டதும் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் இது பயங்கரமாக ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் காங்கிரஸ் கட்சியினர் பகிரங்கமாக குற்றம் சாட்டினது பாஜகவை தான். இது போல எங்களை அசிங்கப்படுத்தணுன்றதுக்காக இது போலாம் பண்றீங்க அது இதுன்னு பல பேரும் கருத்துக்களை தெரிவிக்க விட ஆரம்பிச்சிருந்தாங்க. archana கௌதம் அவர்கள் இந்த விஷயத்தை பத்தி என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டைம்ல இந்த படங்களை இப்போ எதுக்காக பகிரணும், இதெல்லாம் இப்போ ஷேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது, என் தொழிலையும் அரசியல் வாழ்க்கையையும் இணைக்காதீங்கன்னு சொன்னாங்க. இதை மக்கள் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஒரு தாழ்மையான வேண்டுகோளையை முன் வச்சிருந்தாங்க. அவங்க அரசியல் பிரவேசத்துக்குள்ள வராம இருந்திருந்தாங்கன்னா அவங்களோட டோன் இப்படி இருந்திருக்காது. ஒரு நடிகையா பேசியிருந்தாங்க அப்படின்னு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. ஓகே, ராகேஷ் திரிபாதி பாஜகவோட செய்தி தொடர்பாளர். ஒரு பெரிய கண்டென்ட் ஒன்று கையில சிக்கிருக்குன்னா சும்மா இருப்பாங்களா? அவங்க பயங்கரமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன சொன்னாப்ல இவருன்னு பாத்தீங்கன்னா, வேட்பாளர்கள் கிடைக்காம காங்கிரஸ் திண்டாடுது, மலிவு விளம்பரம் தலைப்பு செய்திக்காக தான் இது போல நபர்களை எல்லாம் வேட்பாளர்களா காங்கிரஸ் கட்சியிட அறிவிச்சுக்கிட்டு இருக்கு, கொடுமை அப்படின்னு கிண்டல் பண்ணாங்க. அடுத்தபடியா அசோக் சிங் அவர்கள் காங்கிரஸோட செய்தி தொடர்பாளர். இவர் என்ன அதுக்கு ரியாக்ட் பண்ணாருன்னு பாத்தீங்கன்னா, நடிகைகள் அரசியலுக்கு வர்றதுல என்ன தப்பு இருக்கு, பாஜக கூட தான் நடிகைங்க இருக்காங்க, ஏன் அமைச்சராக கூட இருக்காங்க, ஆனா எங்க மேல மட்டும் நீங்க குறை சொல்றது ரொம்ப மோசங்க அப்படின்னாங்க. ஸோ லிட்டரலா ரெண்டு பக்கமும் நடிகைகள் இருக்கிறது கன்ஃபார்ம் தான். ஆனா நேரம் கிடைக்கிறப்ப எதிர்த்தரப்பை வச்சு செய்யணும்னு சொல்லுவாங்களே, அந்த விஷயத்துல பாஜக இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க, அதுதான் உண்மை. காங்கிரஸும் பழிக்கு பழி தீர்க்கிற மாதிரி உங்க கட்சியிலையும் கூட தான் நடிகைகள் இருக்கான்னு கை காமிச்சு விட்டாங்க. அது அப்படியே மியூச்சுவல் கன்சர்ன் மாதிரி போய்கிட்டு இருந்துச்சுங்க. தேர்தல் நடந்து முடிகிற வரைக்கும் இது பெரிய கலைபரமா இருந்துச்சு. பிளாஷ்பேக்லாம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ திரும்ப கண்டென்ட் உள்ள டிராவல் பண்ணலாம். ஏன்னா பிளாஷ்பேக் எதுக்கு சொன்னேன்னா, உங்களுக்கு தெரியும் அப்போதான் என்னென்னலாம் நடந்திருக்குன்னு. ஏன்னா ரெண்டுமே பெரிய தேசிய கட்சிகள், பாஜகவும் இன்னொரு பக்கம் காங்கிரஸும். அப்பேற்பட்ட ரெண்டு தேசிய கட்சிகள் முட்டிக்கிறதுக்கு இவங்களோட போட்டோஸ் மட்டும் தான் காரணமாக இருந்திருக்கு. அந்த அளவுக்கு வேலையை அப்பயே பார்த்துருக்காங்க. ஸோ இப்போ எந்த அளவுக்கு பார்த்துருப்பாங்கன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். சரி ரைட்டு வாங்க. இது ஒரு குறிப்பிட்ட ஃபேக்ட் செக் சம்பந்தமான ஒரு ஃபோட்டோ பார்க்குறீங்களா? இதை tirumala tirupati devasthanam போர்டு இருக்குது பார்த்தீங்களா, அவங்க சார்பிலிருந்து ஃபேக்ட் செக் பண்ணப்பட்டிருக்குங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, archana வோட குற்றச்சாட்டு அடிப்படை ஆதாரமற்றது. archana சொல்றத பக்தர்கள் யாருமே இங்கே நம்பவே இல்லை. இது ஒரு போலியான செய்தி, இது யாரும் நம்பவும் வேண்டாம். பக்தர்கள் நம்பல, ஆனால் இவங்களோட வீடியோ பொது வெளிக்கு வந்திருக்கு, அதனால மக்கள் யாருமே இதை நம்ப வேண்டாம்னு அவங்க கேட்டிருக்காங்க. சரிப்பா, இவங்க கேட்டுக்கிட்டது என்னங்க, அதாவது archana கேட்டுக்கிட்டது என்னங்க, அந்த தேவஸ்தான ஊழியர்கள் மேலே ஏதாவது அரசு நடவடிக்கை எடுத்துச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஒருத்தர் மேலே கூட இப்போ இருக்க நடவடிக்கை எடுக்கப்படலை. ஸோ அப்போ என்ன காரணமாக இருக்கும்? அவங்க மேலே தப்பு இல்லைன்னு அரசு நம்புது. ஆனால் அவங்க தாங்க குற்றவாளி, அந்த ஊழியர்கள் தான் அப்படின்னு இப்போ இருக்க ஆணித்தரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க. பொதுவாக ஒன்று சொல்லுவாங்களே, யார் சொல்கிறாங்கன்னு பார்க்காதீங்கப்பா, அவங்க என்ன சொல்கிறாங்க அதை பாருங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இந்த கண்டென்ட்டையும் அப்ரோச் பண்ணுங்க. இந்த நடிகையால் அந்த பிரச்சனையா இல்லை ஊழியர்களால் பிரச்சனையா அதெல்லாம் தேவையில்லை. ஆனால் அந்த கண்டென்ட்டோட ஹார்ட் இருக்கு பாருங்க, எதனால் பிரச்சனை? காசு கேட்டிருக்காங்க. கோயிலில் காசுக்கு மரியாதை இல்லைன்ட்டு இந்த வீடியோ பார்க்குற ஒருத்தராவது சொல்ல முடியுமா? உலகத்திலேயே மிகப்பெரிய ஆன்மீக பூமி நம்ம இந்தியா. ஆனால் இங்கே இருக்க முக்கியமான கோயில்களுக்குள்ள விஐபி தரிசனம் அப்படின்னா அதுக்கு எந்த அளவுக்கு காசை வைக்கணும், கோயில் கருவறையில் இருக்க மூலவருக்கு பக்கத்தில் எந்த அளவுக்கு போகணும்னு ஆசைப்படுறோமோ அந்த அளவுக்கு காசை எந்த அளவு இறைக்கணும். அவ்வளோ தூரம் ஏன் போறீங்க? சும்மா அந்த திருச்செந்தூர் முருகன் கோயில் இருக்குல்ல, அங்கே நல்லா ஒரு சீசன் டைமில் போங்களாம். வெளியில் வந்து உங்கள் கையை பிடிப்பாங்க ஒரு சிலர், அங்கே உள்ள கோயிலில் வேலை செய்கிற ஒரு சிலர் வந்து கையை பிடிப்பாங்க. எவ்வளோ வச்சிருக்க? 500 ரூபாவா 700 ரூபாவா? சரி வா கிட்ட கூட்டு போகலாம், இவ்வளோ தூரம் இருக்கும் அது கரெக்டாக இருக்குது இந்த பைசா. இந்த பார்டருக்கு கொஞ்சம் தள்ளி உள்ளே போகணும்னா அதுக்கு இந்த பைசா கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லலைன்ட்டு இது வரைக்கும் யாராவது சொல்ல முடியுமா? நான் இது நடந்துச்சின்னு சொல்லலை, அனுபவங்கள் இருக்கும்னு நம்புறேன். ஒரு சில விஷயம் ஓப்பனாக பேச முடியாது, மக்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். இது மாதிரி இங்கே இருக்கிற பெரும்பாலான கோயில்களில் நான் 1-2 மட்டும் தாங்க மிஸ் பண்ணுற இந்த பட்டியலில் பெரும்பாலான கோயில்களில் சிறப்பு தரிசனம் அப்படின்றதுக்காக எந்த அளவுக்கு நிர்ணயிக்கப்பட்ட தொகையை காட்டிலும் அதிகமாக பணம் வசூலிக்கப்பட்டது அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக கோயிலுக்குள்ள காசுக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது அப்படின்றதான் கடவுளுக்கு நாம கொடுக்குற மரியாதை. ஆனால் கோயிலுக்குள்ள காசுக்கு தான் மதிப்பு அப்படின்னா அப்போ உள்ள யார் பெருசு, கடவுளா காசா? இது ஒரு பெரிய கேள்வி, ஒவ்வொரு தடவையும் மனசுக்குள்ள தோன்றிக்கிட்டே இருக்கும். இப்போ வாய்ப்பு கிடைச்சது, அதெல்லாம் ஒட்டு மொத்தமாக எல்லா ஆதங்கத்தையும் கட்டவிழ்த்து விட்டுட்டேன். நீங்களே யோசிச்சு பாருங்க மக்களே, கோயில்களில் காசுக்கு மவுஸ் இருக்கிறது சாபக்கேடாதான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.